பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னைக்கம் தினமும் ஒரு தேர்ந்த உங்களுக்கு அர்ப்பணித்ததையும் பெருமைப்பிலே வணக்கம் முருகன் அடி அர்பன் சிங் வாசன் வெற்றி எண் ஆயிரத்தி நாற்பத்தி மூன்று கொடிய மத வேட்கை என துவங்கும் பொது தீர்ப்புகள் பூர்விகல்யாணி ராகும் ஆதித்தாளம் கொடிய மாதவேடியே கொடிய மாதவே पूर कन्नड नील नील कडलाले पूर कन्नड नील कडलाले हेडिया पुगो न कुीला भोगर्षो न कुीला தவனி யூனி ஒண்ணே கடி யாதவ பூரத்தி ஒண்ணே கலை கத்திரி மாலவத்திரி மாலவா பூலவ Gracias. <coughs>

பாடல் எண் ஆயிரத்தி நாற்பத்தி மூன்று கொடிய மத வேள்கை கணையாளி பொது திருப்புகள் கொடிய மத வேழ்கை கணையாளி பொல்லாதவனான மன்மதவேளின் அல்லது செருக்குள்ள வேள் கை செலுத்துகின்ற பானங்களாலும் குறை கண் நெடு கடலாலே குறை ஒலித்தலுக்கு கண் இடமான ஒலிக்கின்ற நெடிய நீலரக் கடலாலும் நெடிய புகழ் சோலை குயிலாலே பெரிய புகழ்பெற்ற சோலையில் உள்ள குயிலாலும் நிலைமை கெடு மானே தழுவாயே தனது நிலைமை சுய அறிவு தடிமாறுகின்ற மான் போன்ற இந்த பேதையை அணித்து அருளுவாயாக கடி அரவு பூனருக்கு இனியோனே கடிக்கின்ற குணத்தினுடைய பாம்பை ஆபரணமாக அணிந்துள்ள சிவபெருமானுக்கு இனிய குழந்தையே கலைகள் தெரி புலவோனே சகல கலைகளையும் தெரிந்த சிறந்த உண்மை புலவனே அடியவர்கள் நேசத்து ஒரே வேளா அடியார்களுடைய அன்பிலே உறைவிடம் கொண்டுள்ள வேலனே அருமுக வினோத பெருமாளே ஆறு திருமுகங்களுடைய அதிசய பெருமாளே இந்த பேதையை அருள்வாயாக நீ அருமுக வினோத பெருமாள் ஆதலின் என் மகள் உன்மீது ஆசை கொண்டுள்ளாள் நீ அடியவர்கள் நேசத்தில் உரைபவன் ஆதலினால் உன்னை நேசிக்கும் இந்த பெண்ணிடம் வந்து சேர வேண்டும் நீ சகல கலைகளிலும் வல்லவன் ஆதலினால் இந்த பெண்ணின் துயரத்தின் காரணத்தைக் கண்டு அந்த துயரத்தை தீர்க்க வேண்டும் சிவபெருமானுக்கு இனியோ நீ ஆதலினால் அவரைப் போலவே அடியாருக்கு நல்லவனாக நச்சினார்க்கு இணையனாய் உன்னை நினைத்து காமவேதனைப்படும் இந்த பேதையிடம் இணையனாய் வந்து அவளை தழுவாயாக என நாலாம் அடியின் கருத்துக்கு ஏற்ப பின் நான்கடி பகுதிகள் பொருந்தக் காணலாம்